Aram Sei உங்களுடைய முதல் படம் எப்படி வந்திருக்கு சார்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் படம்
படம் நல்லா வந்திருக்கு, எதிர்பார்த்ததும் நல்லாவே இருக்குது.
அஹ் எப்படி உங்களுக்கு இந்த இப்படி ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஐடியா எங்கிருந்து வந்தது?
இல்லை, கமர்ஷியல் தான் இது, பெருசாக ஐடியா ஒன்றும் இல்லை. முதல் படம் பண்ணணும், ஜெயிக்கணும்னு எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும். எனக்கும் அது இருந்தது. அப்போ முதல் படத்தில் கதை வந்து வித்தியாசமாக இருக்குன்னு நினச்சேன். எனக்கு சரியாக பெரிய ஆக்டர்ஸ் கிடைக்கல, கதை சொல்லி வரல, பெரிய ஃபண்டு கிடையாது, முதலீடு கிடையாது, சிறிய முதலீடு, சின்ன நடிகர்கள் வச்சு ஒரு படம் பண்ணணும்னு கட்டாயமாக இருந்தது. அதுவும் குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே குறிப்பிட்ட இடம் இதுக்குள்ளே முடிச்சாகணும்னு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் வேறு. ஸோ அப்போது வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஆயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ண அவதார் படமும் இருபதாயிரம் ரூபா கொடுத்து தான் பார்க்குறோம். ரஜினிகாந்த் எடுக்கிற படமும் இரநூறுபா கொடுத்து தான் பார்க்குறோம். என்னுடைய படத்தை இரநூறுபா கொடுத்து தான் பார்ப்பாங்க. அப்போது அவங்களுக்கு போட்டி போடணுன்னாக்கா ஒரே விஷயம், கதையில் மட்டும்தான் போட்டி போட முடியும். அப்புறம் ஸ்கிரிப்டில் வந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணணும். பண்ணும்போது இங்கே நிறைய அர அரசியல் படங்கள் வந்திருக்கு. ஆனால் அதையும் மீறி தனியாக ஒரு புதுசாக ஒரு அரசியல், நூற்றி பதினோரு ஆண்டுகால இந்திய திரைப்பட வரலாற்றில் முதன்முறையாக ஒரு ஸ்கிரிப்ட், நேரடியாக மக்கள் அரசியல் பேசுகிற ஒரு கதை எழுதுன்னு நினச்சேன். ஸோ அதுதான் நாங்கள் பண்ணியிருக்கோம்.